ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் மட்டர் பன்னீர் எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ ஃப்ரோசன் மட்டர் எடுத்து அதை கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வேக வச்சு நல்லா வெந்தோன்னே அதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி நல்லா வெந்தோன்னே அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு கிண்ணத்தில் இது பாருங்கள், பன்னீர் வந்து இந்த மாதிரி க்யூப்ஸாக விற்கிறது நான் வாங்கி வச்சுருக்கேன் ஒரு 1/4 கிலோ. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. இன்னொரு கிண்ணத்தில் நம்ம சுடு தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் வானிலை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் என்னோடய சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கி வரையில் தக்காளியும் வெட்டி அதில் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நான் முந்திரி சேர்க்க மறந்துட்டேன். ஒரு 4 முந்திரி வந்து அதிலே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தனியாக நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இப்படி அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ அதே வானிலையில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம கழுவி வச்சுருக்க பன்னீரை லைட் ப்ரௌன் அளவுக்கு போட்டு வறுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். பாருங்கள், ஒரு ஒரு சைடாக வந்து நல்லா ப்ரௌன் ஆகுது. இப்போ ப்ரௌன் ஆனதை இதை எடுத்து நம்ம தண்ணி வச்சுருக்கோம்ல, மஞ்சள் உப்பு போட்டு அந்த சுடு தண்ணியில் இதை போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அது ஹார்ட் ஆகாமல் சாஃப்டாக இருக்கும் பன்னீர். வறுக்கிறது எதுக்குன்னா அது நம்ம கிரேவியில் போட்டோன்னா உடையாமல் இருக்கிறதுக்கு தான். இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சமாக வெண்ணெயும் சேர்த்துட்டு கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் வீட்டில் அரைச்ச மிளகா குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அதிலே நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் அதை வந்து போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரை நல்லா கழுவி தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இதுலேயே ஒரு ஸ்பூன் நான் தயிர் ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு வேக வச்சு வச்சுருக்க பன்னீர் மட்டரை சேர்த்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு பன்னீரையும் நம்ம அதை அந்த தண்ணியிலேருந்து எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்ச நேரம் நல்லா வேக விடுங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணியிருக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு நம்மளோட மட்டர் பன்னீர். லாஸ்ட்டாக மேலே கொத்தமல்லியும் கசூரி மேத்தி கொஞ்சமும் மேலே தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதான் மட்டர் பன்னீர். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Hotel style Mutter paneer ready ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.